இந்த சபையில் சவுண்டு இல்லை, நீங்கள் ஏற்றி விடுங்க. நம்மளாம் ஒரு கட்டை தான் இருக்குது, ஐயா 5 கட்டை. ஹலோ, கொஞ்சம் வால்யூம் மாத்திரம் வச்சுருங்க. எல்லாருடைய பாதம் தொட்டு நான் நமஸ்காரம் பண்ணுறேன். உங்களுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய வணக்கம். உங்களுடைய குலதெய்வம் மூவேழு 21 தலைமுறை சார்ந்த உங்கள் இங்கே வந்து அரங்கத்துக்குள்ளார வந்திருக்கிறவங்கள என்னுடைய தாய்க்கு மேலாக உங்களை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னார். 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தை கெட்டு போயிட்டா நிம்மதி போயிடும். இந்த ஜோதிடத்தை விட்டுருங்க. ஜோதிடராக இருந்து ஜோதிக்குள்ளர ட்ராவல் பண்ணுங்க. நான் கொஞ்சம் சைக்கலாஜிக்கலாக தான் பேசுவேன். முதல்ல அந்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நான் தமன செட்டியாருடைய மாணவன். சைக்கோ சிம்பத்தி 7 ஸ்டெப்ஸ் படித்தேன். கண்ணிலேயே ஸ்பூனை வளைக்கக்கூடிய ஒரு கலையை அவர் தான் கற்றுக் கொடுத்தார். நம்முடைய மூளையில் வலது பக்க மூளை இடது பக்க மூளைன்னு 2 இருக்குது. இந்த மூளையினுடைய இயக்கங்கள் தான். நிம்மதி கேட்டார் அவர். ஒரே ஒரு விஷயத்தை நான் இங்கே ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன், அதுக்குள்ளார ஆராய்ச்சி பண்ணுங்க. ஒரு ரோட்டோரமாக ஒரு பிச்சைக்காரன், ஒரு பக்கிரி உட்காந்துருக்கான். அவனுக்கு பக்கத்தில் செருப்பு தைக்கிற தொழில் பண்ணுறவரும் உட்காந்துருக்கார். இந்த பக்கிரி ஒரு கிழிஞ்ச துணியை, கிழிஞ்ச பழைய ரேஷன் வேஷ்டி அதுதான், அதில் ஒரு துணியை கிழித்து கவுபணமாக கட்டிட்டு பொத்தியிருக்கார். அது ஒன்று தான் ப்ராப்பர்ட்டி. அங்கங்கே ஓட்டையாக இருக்குது அந்த பொத்துன வேட்டியில். ஐயா யார் கேட்டவங்க, யார் கேள்வி கேட்டவங்க எழுச்சி நிற்கும்படி உங்களை பணிவோடு வேண்டும். அப்போ பொத்து கிடக்கு, அங்கங்கே வேட்டியெல்லாம் பொத்து இருக்குது, ஓட்டை ஓட்டையாக இருக்குது. ஃபூன் ஊதுனா அது மறுபடியும் கிளியும், நொந்து போச்சு. அவர் என்ன பண்ணார், இந்த செருப்பு தைக்கிற, நான் சாதியை சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க, செருப்பு தைக்கிற சக்கிலியை கூப்பிட்டு, ஏன்னா சக்கிலி இனத்தை சேர்ந்தவர் தான் அருந்ததி. என்னுடைய குருநாதர் வசிஷ்டர் அவர்கள் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அதனால் குலம் குறித்தெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. அதனால் பிராமணை உயர்ந்தவன் இவன் உயர்ந்தவன்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த சக்கிலிகிட்ட கொடுக்குறாரு, இல்லை ஐயா ஒரு ஊசி நூல் கிடைக்குமா ஐயான்னு கேட்குறார். வாழ்க்கையில் வாயத்திறந்து அவர் கேட்டது, யாசகம் கேட்டது அவரை பார்த்து கேட்கிறார். யான் பசித்த பொழுதெல்லாம் தான் பசித்ததாக எண்ணி உக்காந்துருப்பார். பசிக்கணும் என்ன வரும்போது எவனா வந்து ஒரு பொட்டணம் கொடுத்துட்டு போவான், சாப்பாடு கொடுத்துட்டு போவான். நம்முடைய குருநாதர் சுவாமி விவேகானந்தருடைய ரயில் பயணங்களில் அது உண்டு. அப்படி இருக்கிற அந்த பெக்கர், அந்த பக்கிரி என்ன சொல்கிறான், வடநாட்டில் பக்கிரின்னு தான் சொல்லுவான். ஊசி நூல் வாங்கி அங்கங்கே தச்சுக்கிட்டு இருக்காரு. மேல் உலகத்தில் இருந்து பார்வதி பரமேஸ்வரன் ஒரு மனித சட்டை தாங்கி வந்து ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஒரு செருப்பு தைக்கிற அவங்க பார்வதி கேட்குறா, உலகத்திலேயே தியாகம் உள்ளவங்க இருக்காங்களா, நம்மளை போல, நம்மளை விட சிறந்த, அவர் கேட்குறாங்க பாருங்கள், நம்மளை விட சிறந்த அளவில் ஒரு பிள்ளைகள்லாம் இருக்கா, மனிதன் என்ன இருக்கான்னாரு. சுவாமி கேட்டார், அப்படி என்ன கேட்டுவிட்ட அப்படின்னு கேட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, வா போகலாம் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு மனித வடிவம் ஒரு வயசானவங்களை இப்படி தம்பதி சகிதமாக வந்து ஒரு செருப்பு அந்து போனதை காட்டி அந்த சக்கிலியத்தை கொடுத்து தச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் திரும்பி பார்த்து, சாமி தச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே நொந்து போய் கிடக்கு, உங்களுக்கு வேறு ஏதாவது நான் ஒரு வேட்டி வேணால் எடுத்து தரவா, புதுசு வச்சுருக்கேன் தரவான்னார். அவன் பார்த்துட்டு, கவனிங்க, இந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் கேளுங்க, அவன் பார்த்துட்டு ஒரே வரி சொன்னான், எனக்கு இதே போதுங்கன்னார். இல்லை இல்லை நீங்கள் வாங்கிக்கங்கன்னார். அப்போ அவர் இன்னொரு வரி அழுத்தமாக சொன்னான், இந்த ஜென்மத்துக்கு எனக்கு இறைவன் தேவைக்கு அளவுக்கு அதிகமாகவே கொடுத்து விட்டான். கை தட்டுங்க, தட்டிருங்க. நீ எப்ப நீங்க தட்ட தட்ட உங்களுடைய நாடி நரம்பு மாமிசம் மஜ்ஜைகள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். வாழ்வில் உன்னதமான வார்த்தை வரிகள் இருக்கிறது பாருங்க. என்றாவது ஒன்று உங்களை தீண்டினால் மட்டும்தான் நிம்மதி என்கின்ற ஒரு சொரூபத்தை நீங்கள் இந்த ஜீவகற்பத்தில் அடைய முடியும். அவன் கேட்டான், எனக்கு இது தேவை, வாழ்வின் தேவைக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, நிம்மதிங்கிறது இருக்காது, எங்கே போனாலும் இருக்கும், எந்த வேலைனாலும் இருக்கும், யார்கிட்ட வேணாலும் இருங்க. நல்ல மனைவி நல்ல வேலை பார்த்து கொண்டு கொண்டாட்டி கொடுப்பார், வைப்பார், செய்வார். அவன் ஏதாவது சொல்லத்தான் செய்வார். உலகத்தில் தனக்குள் தான் ஒரு நிலையை, சாந்தி நிலையை அடைவது மட்டும்தான். நீங்கள் யாரை பார்த்தும் பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், மதிக்கத்தக்கவர்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். நான் உத்தமன், நான் இறைவனுடைய சொந்தக்காரன், நான் என்னை பார்க்காமல் இறைவன் தூங்க மாட்டான் என்று உங்களை நீங்கள் உயர்வாக எண்ணும் பொழுது மட்டும்தான் புறத்திலிருந்து கிடைக்கின்ற சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும், வெளியில கிடைக்காது. நீங்க எல்லாமே அவன் பாராட்டுவான், இவன் ஒரு மாலை போடுவார், இவர் ஒன்று கொடுப்பாரு, ஃபுல். அதை என்னைக்குமே சொல்லாதீங்க. நீங்க ஒரு ஜோதிடன்கிறது எப்படி தெரியுமா? நீங்க ஒரு இண்டிபெண்டன்ட் தெய்வீகன். இறைவன் உங்களை படைத்ததை பிறரை சாந்தி அடைய செய்வதற்காக. இந்த துறையில் வந்து நீங்கள் ஜோதிடர்களும் எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் என்ன சொன்னார், நாடகத்தார் போல் நடித்து அப்படின்னு சொல்கிறோம்ல, சிவனடியார்கள் தான் நீங்கள் எல்லாருமே. அதனால் உங்களுக்குள் முதல்ல சாந்தி வரணும்.
உங்களுக்குள் சாந்தி இருக்கு. நிம்மதி என்பது கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்றால், உங்களுக்குள் உள்ளதை தொலைத்து விட்டு வெளியே தேடி என்ன செய்ய போறீங்க? இறைவன் எனக்கு நல்லா கொடுத்துருக்கிறான், கிடைத்ததே அதிகம். புரியுதுங்களா? அதனால் இந்த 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 அரங்கத்தில் இத்தனை மணிக்கு இந்த வாசகத்தை சொல்ல வேண்டும் என்று பிரபஞ்சம் விரும்பி இருக்கிறது. அதனால தான் துணிந்து வந்தேன். மற்ற எல்லாம் மேதைகள்லாம் இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், நாம் வந்து நிம்மதின்னு எப்படி தெரியுங்களா? இப்போ ஒரு சபை லட்சணம் ஒன்று இருக்குது. இவர் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா அதை சொல்கிற வரைக்கும் அப்படியே நிற்பார். அடுத்தவன் சொல்கிறத காதில் கேட்கவே மாட்டார். அப்படியே நம்ம கூப்பிடுவாங்களா, நம்ம கூப்பிடுவாங்களா, நம்ம துப்பணும் துப்பணும், இதெல்லாம் விட்டுறணும். பஞ்சாங்கத்தை பற்றி கிழிச்சு எடுத்தார். இவர் ஒரு வாசகம் சொன்னார், ஒரு வரி சொன்னார், அற்புதம். அவர் ஐயா சொன்னார், எங்கள் மூத்த அண்ணன், வச்சிருக்கேன்டா 500 வச்சுருக்கேன், 500 வச்சுருக்கேன், பொறு, சேலஞ்சு பண்ணுறார். அப்போ வாழ்க்கையில் டேமில் தண்ணி ததும்பி நிற்கிது, சற்றை திறந்தா தான் போகும். ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க வந்த நீங்கள் உங்களுக்கு சற்றரை திறந்து விட காத்திருக்கிறார். அதனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த நேரம் வரையிலும் நான் நல்லா இருக்கேன், அமோகமாக இருக்கேன், இறைவன் என்னை நல்லா வச்சிருக்கிறார் அப்படிங்கிற சமாதானம் உங்களுக்குள் பூத்து குலுங்காத வரை எந்த கோயிலுக்கு போனாலும் வரவே வராது. எந்த கோயிலுக்கு போனாலும் தரமாட்டான். எந்த கோயில் உங்களுக்குள் அறிவு மலர்கின்ற இடம். அது பள்ளிக்கூடங்கிறதுக்கு வார்த்தை என்னன்னா அறிவு மலரும் இடம். ஐயா கம்பர் சமாதி சொன்னார், உண்மைதான். இவன் தான் நான் இடத்த விட்டு நகல மாட்டானே, ஆனால் உன்னை அடித்தார் பாருங்க. லெஃப்ட் சைடு பிரெயின் இப்படி தான் இருக்கும், ரைட் சைடு பிரெயின் இருக்கும். ஆந்தை படத்தை நீங்கள் வச்சு படுக்க போகும்போது பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உள்ளே போய் என்ன செய்யும்? ஒவ்வொரு போட்டோவுக்கு உள்ளறியும் ஆயிரம் ஆயிரம் மகரந்தங்கள் உள்ளே இருக்கிறது. உன்னை தொட்டு தட்டி எழுப்பி உன்னை உத்தமனாக மாற்றும். நன்றி. ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசிட்டேன், அது மன்னிச்சுக்கோங்க.